ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் நேற்றோ முந்தா நேற்றோ வந்து கவினோட டெத்துக்கு அவளோட காதலி தான் ரீசன். ஏன்னா அவளோட அப்பா வந்து நீ வந்து காதலிக்கிறேன்னு கேட்குறப்ப அவள் இல்லைன்னு சொல்லிட்டா. அந்த ஒரே ஒரு கோவத்தால் தான் நான் வந்து அந்த வீடியோவை நான் போட்டேன். இன்னொன்று என்னென்னா, அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸ் நிறையா வந்திருக்கு, ஓகேவா? அதில் ஒரு மூணு நாலு கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காங்க. நான் சப்போர்ட் பண்ணதுக்கெல்லாம் நான் குறை சொல்லவே மாட்டேன். ஆனால் அதில் முக்கால்வாசி தப்பு வந்து அந்த பொண்ணு மேலே தான் இருக்குது என்னை பொறுத்தவரை, ஓகேவா? நீங்கள் வந்து அந்த மூணு நாலு பேரை வந்து அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன ஒரு மாதிரி திட்டுற மாதிரி பேசியிருக்கீங்க. அதுக்கெலாம் நான் எதுவுமே நினச்சிக்கல. இன்னொன்று என்னென்னா, அந்த பொண்ணுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, யார் யார் அந்த கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் அப்படியே ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். அவங்க கேட்ட கேள்விக்கும் நான் கொடுத்த பதிலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னை பொறுத்தவரை நான் அவங்களுக்கு பதில் கொடுத்தது கரெக்டு தான். பட் நீங்கள் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு பொண்ணாக இருந்து நீ இப்படி பேசுகிறியே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பொண்ணு பேசியிருந்துச்சு. நான் ஒரு பொண்ணாக இருந்ததுனால தான் நான் அந்த மாதிரி பேசினேன், ஓகேங்களா? நான் வந்து அந்த பையனுக்கே சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் ரெண்டு பக்கத்தோட நியாயத்தையும் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ அந்த பொண்ணு அசால்ட்டாக வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. அந்த பொண்ணு பேசின ஃபுல் வீடியோவும் நீங்கள் பாருங்கள். நல்லா யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள், நிறைய வீடியோஸ் வந்திருக்கு. அந்த பொண்ணு பேசுனது முழுசாக பாருங்கள், ஓகேவா? அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட வந்து எதுக்காக நான் அவனை காதலிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போச்சு. பயம். நீங்கள் அந்த நாலு மூணு நாலு பேர்த்தில் ஒருத்தர் சொன்னீங்க, பொண்ணு அவங்க அப்பா கிட்ட எப்படி லவ் பண்ணுறத சொல்ல முடியும், பொண்ணுன்னா இந்த விஷயத்துக்கெல்லாம் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி என்னை திட்டின மாதிரி பேசியிருக்கீங்க. சரி, ஓகே, உங்கள் இதுலேயே வரேன், ஓகேவா? அப்பா அம்மாவுக்கு பயப்படுறீங்க, எதுக்காக லவ் பண்ணணும் சொல்லுங்கள்? அப்பா அம்மாவுக்கு சொல்லவே தைரியம் இல்லை, சொல்ல பயம். வீட்டில் லவ் பண்ணால் திட்டுவாங்க, அடிப்பாங்க, கொல்லுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்கன்னு தெரியுது. அப்படி இருக்கிறப்ப ஏன் லவ் பண்ணுறீங்க? அப்படி லவ் பண்ணி அந்த பையனோட வாழ்க்கையை ஏன் கெடுக்க? வாழ்க்கை கெட்டால் கூட பரவாயில்ல, அவனோட உயிரே போயிடுச்சு. இந்த வாழ்க்கை இல்லைன்னா இன்னொரு வாழ்க்கைன்ட்டு போயிடலாம் தான். இப்போ நீ லவ் பண்ண ரெண்டு பேருமே சேர்ந்து தான் எட்டு வருஷம் லவ் பண்ணியிருக்கீங்க. அந்த எட்டு வருஷமாகவும் பேசி பார்க்குறப்பெல்லாம் பேசியிருக்கீங்க, பழகிருக்கீங்க. அவ்வளோ நல்லா பேசிட்டு நல்லா பழகிட்டு அதை அந்த பொண்ணுமே சொல்லுது, ரெண்டு பேரும் உண்மையாக தான் லவ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்படி சொல்கிறவ அவங்க அப்பாவுக்கு லவ் அந்த அளவுக்கு அவங்களுக்கு முக்கியம். ரொம்ப சின்சியராக லவ் பண்ணியிருந்தா அவங்க அப்பா கேட்குறப்ப அந்த பொண்ணு கண்டிப்பாக சொல்லியிருக்கணும், ஆமாம் நாங்கள் எட்டு வருஷம் லவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். சொல்லிவிட்டு இல்லை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறோம், இல்லைனா வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அவங்க அப்பா கிட்ட அந்த பொண்ணு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு அந்த பையன் அவங்க அப்பா கேட்குறப்ப இந்த பொண்ணு இல்லைப்பா நான் காதலிக்கல அப்படிங்கிற மாதிரி ஏன் அந்த வார்த்தையை சொல்லுச்சு? அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கும் சரி, உலகத்தில் இருக்க முக்கால்வாசி பேர் மக்களுக்கும் சரி அதுதான் கோவமே. எட்டு வருஷமாக லவ் பண்ணிவிட்டு இப்போ அப்பாவுக்கு பயந்து அப்பா கேட்குற அந்த வார்த்தைக்கு வந்து காதலிக்கலன்னு ஒரு சிம்பிளாக ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுச்சு. இப்போ அந்த எட்டு வருஷமாக லவ் பண்ண அந்த பையன் அவனும் உண்மையாக தானே லவ் பண்ணான். அந்த பொண்ணை லவ் பண்ண காரணத்துக்காகவே ஒரு குடும்பமே போயிடுச்சப்ப.
ம் அந்த குடும்பத்தை அந்த பையன் தான் பார்த்துக்கணும். அந்த பையனுக்கு என்ன குறைச்சல்? சரி ஓகே, கேஸ்ட் ப்ராப்ளம். கேஸ்ட் ப்ராப்ளம்னா அவங்க எட்டு வருஷமா லவ் பண்ணுறாங்க. அந்த கேஸ்ட்டு அவன் என்ன கேஸ்ட்டு இவன் என்ன கேஸ்ட்டுன்னு ரெண்டு பேத்துக்குமே தெரியாதா? உடனே வந்து வந்துருவீங்க. ஒரு பொண்ணாக இருந்துட்டு அந்த பொண்ணுக்கு எல்லாருமே அந்த பொண்ணை வந்து தற்கொலைக்கு தோன்று தோன்றீங்களா அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்குறீங்கல்ல. தற்கொலைக்கு நான் தற்கொலைக்கு நான் தூண்டலை, சரிங்களா? நீங்கள் போயிட்டு எல்லாவோட அவளோட ரெண்டு பேர்த்து தரப்புலையும் உள்ள இதை வந்து நீங்களும் பாருங்கள், யார் மேலே தப்பு என்ன ஏதுன்ட்டு. அந்த பையன் லவ் பண்ணது ஒன்று தான் தப்பு. அந்த பையனோட அந்த பையன்கிட்ட சுபாஷினியோட சொல்லியுமே அவன் அவனோட லவ்வில் ட்ரூவாக இருந்திருக்கான். கடைசி வரலும் கவின் வந்து லவ்வில் ட்ரூவாக தான் இருந்திருக்கான். ஆனால் அந்த பொண்ணு அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க? அவன் எப்படி இருந்தானோ அதுமாரி அந்த பொண்ணு இருந்திருக்கணும்ல. உண்மையாக தானே லவ் பண்ணேன்னு சொன்னேன், அப்போ உண்மையாக தானே இருந்திருக்கணும். ஏன் அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லணும்? அதுக்காக தான் நான் சொன்னேன். அவள் அந்த மாதிரி காதலிக்கலன்னு சொன்ன ஒரே கோவத்தில் தான் நீ வந்து உன் அப்பா கிட்ட சொன்ன வார்த்தையை வந்து அந்த பையன்கிட்ட சொல்லியிருந்தா அவன் அப்பயே விட்டுட்டு போயிருப்பாள்ல. இப்போ நீ அதை மூடி மறைச்சி இப்போ அவங்க அப்பா அவன் அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு இப்போ அந்த பையனோட உயிரே போயிடுச்சு. அந்த ஒரு இதில் தான் நான் பேசினேன். உடனே அந்த பொண்ணை பேசின உடனே எல்லாரும் வரீங்க. நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை அதுக்காக தான், அதுக்கோட ரிப்ளைக்கு தான் அந்த வீடியோ, ஓகேங்களா? பயம் இருக்கிறவங்க லவ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு தான் பயம் இருக்குது, அப்போ ஏன் லவ் பண்ணீங்க எட்டு வருஷமா? ஏன்னா நே நேற்று முந்தா நேற்று முளைச்ச காதலாது எட்டு வருஷமாக தானே லவ் பண்ணீங்க. லவ் பண்ணால் வீட்டில் சொல்ல தைரியம் இருக்கவங்க மட்டும் லவ் பண்ணுங்க, இல்லையா விட்டுருங்க. அவங்கவுங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும் தன்னோட பிள்ளைக்கு கல்யாணம் எப்படி பண்ணணும் எப்படி என்னன்ட்டு. நீங்களாம் வந்து தேடிக்காதீங்க. உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து ஒரு பொய்யா அந்த பிள்ளை அந்த புள்ள மேலே பழி போட்டு பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. இன்னொன்று, இந்த எனக்கு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, என்னை ஒரு மாதிரி திட்டி கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு, அதுக்கும் நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன். அதோட கிளிப்பையும் நான் போடுறேன், பாருங்கள், படிங்க. அதில் நான் ஏதாவது தப்பாக ரிப்ளை பண்ணியிருந்தாலும் எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த பொண்ணை தான் தப்பு சொல்லுவேன். அந்த பொண்ணு உண்மையாக லவ் பண்ணியிருந்துச்சுன்னா அவங்க அப்பா கிட்டே உண்மையாக சொல்லியிருக்கணும். கவின் உடனே டைம் கேட்டிருந்தான் டைம் கேட்டிருந்தான்னு சொல்கிறீங்களே, கவின்காக உன்னை வந்து உன் அப்பா கிட்ட நல்ல பிள்ளையா பேர் வாங்கிட்டீங்க. இப்போ கவின் உங்களுக்கு உண்மையாக இருந்து இப்போ உயிரே போயிடுச்சு. இப்போ கவின் இறந்தது வந்து சுபாஷினி அவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸாக இருக்கா இல்லையான்றது தெரியல. ஏன்னா லவ்வர் ட்ரூ லவ் அப்படின்னா அது எப்படி இருக்கும்ன்றது நிறைய நியூஸ்லேயும் பார்த்துருப்பீங்க, எல்லாமே தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? ஆனால் அந்த பொண்ணு வந்து கவின் இறந்ததை பற்றி ஃபீல் பண்ணதா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க அப்பா அம்மாவை வந்து பனிஷ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் குறிக்கோளாக இருக்காங்க. இப்போ நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இறந்து போன அந்த கவினுக்கு, கவினோட குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்லுங்கள். எனக்கு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணீங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? நீங்கள் நேராக போய் ஆறுதல் சொல்லிவிட்டு அந்த பையனோட உயிரை வர வச்சுருவீங்களா?
பேசணுன்னா எல்லாமே பேசலாம். ஓகேவா? சரி, ஓகே. உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன். சப்போஸ் நான் வந்து அந்த பிள்ளைய பற்றி ஏதோ தப்பாக பேசியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எல்லோரும் என்னை மன்னிச்சிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பேசுனது கரெக்டாக தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு அது தப்பாக தோணுச்சுன்னா அதுக்கு நான் சாரியும் கேட்டுக்கிறேன். சரி, ஓகே. இப்போ அந்த ரெண்டு மூணு பேர்த்துக்காக தான் இந்த வீடியோ ரிப்ளை கொடுக்குறதுக்காக இந்த வீடியோ. அவங்க என்கிட்ட என்ன கேட்டாங்க, நான் உங்களுக்கு என்ன ரிப்ளை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.